ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எக்கச்சக்க படங்கள் பார்த்தா கூட முதல்ல நம்நாடை வந்து ஃபுல்லாக கதையை என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்த வீடியோக்கள் படங்கள்லாம் அடுத்தடுத்து பேசலாம். லைட்டாக சொல்லிடுறேன், இந்த படம் நீங்கள்லாம் பார்க்கலாம், கண்டிப்பாக இப்போ பார்த்துருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான படம். அதை லைட்டாக சொல்லிட்டு நம்ம நம்நாடு கதைக்குள்ளே போயிடலாம். அது என்னென்னா, நம்பர் 1 3 BHK நிறைய கிராமத்து சைடில் பார்க்காம இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த படம் பார்த்துருங்க, செம்ம படம் அது. அதுக்கப்புறம் வந்து அமீர்கானுடைய அந்த வாலிபால் கோச் பண்ணுறார் இல்லையா, அந்த மூவி, அதில் வந்து சித்தாரன்ற டீம் வந்து ஜெயிக்கிறது. மனநலம் பாதிக்கப்பட்டன்னு வச்சுக்கலாமா, இல்லை அவங்கள சிம்டம் அதில் எந்த கேட்டகரியில் அதை சொல்கிறேன்னு தெரில. தமிழில் சொன்னால் நம்ம மாற்றுத்திறனாளி அப்படின்னு மட்டும் சொல்லலாம். அதில் உள்ள டைலாக்காக இருக்கட்டும், படத்தில் உள்ள கான்வர்சேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த படம் ஒன்று. அது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஓகே, இப்போ வந்து அதை வந்து நம்ம தனியாக டீட்டெயிலாக ரொம்ப சூப்பராக ரொம்ப லென்த்தான விஷயங்கள் அதில் ரொம்ப நல்லா இருக்குது, அது பேசலாம். இன்னும் நிறையா அப்படியே லிஸ்ட் போட்டோம்னா இன்னும் நிறையா வரக்கூடிய ஒரு 4-5 படங்கள் இருக்குது. பட் இப்போ நம்ம நம்நாடு கதைக்குள்ளே போயிடலாம். நம்நாடு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு என்னென்ன நினைவுகள் வந்தது அப்படின்றத அப்படியே லைட்டாக ஷேர் பண்ணிக்கிறேன். ரஜினி படம், கரண்ட் விஜய், தளபதி விஜய். ஏன் அப்படின்னா அப்படின்னு உங்களுக்கு நான் கதையை சொல்லிக்கிட்டே போகும்போது எனக்கு இதோட கனெக்ட் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து அது ஃபீல் ஆகும். நம்நாடு கதையில் வந்து அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவரை நோண்டி விட்டுறாங்க. அவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா சேர்மன் எலெக்ஷனுக்கு நிற்க போகிற ஒரு அந்த சூழ்நிலை வந்து உருவாகிறது. சேம் கதை தான் சிவாஜி மூவியில் இருக்கும். சூப்பர் ஸ்டார் இருப்பார், அவரை ஒரே ஒரு பில்டிங் கட்ட விடாமல் காலேஜ் கட்ட விடாமல் இருந்தவர் ஊர் ஊருக்கு நான் திறப்பேன் அப்படின்ட்டு இறங்கிடுவாப்புல. ஸோ இது அப்படியே இப்போ கரண்ட் பாலிடிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ இந்த கனெக்ஷன் எல்லாம் பொருத்தமாக இருக்கா? ஓகே, போகலாம். இந்த கதையில் வந்து ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ரொம்ப புகழ்படுறாங்க. அவர் தான் அந்த படத்தில் வந்து குருவிகளுக்கு வந்து உணவு போடுறார், அந்த மாதிரி காமிக்கிறார். நீங்கள் இருந்தீங்கன்னா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொன்னோடனே சரி, அவர் படத்தில் ஒரு வேளை முதல்ல பார்க்கும்போது தோணும் இல்லையா, இவர் தான் MGR உடைய அண்ணன் நல்லவர் அப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிற டயத்தில் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாருக்குமே தோணிருக்கும்ல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத சொல்கிறேன். அப்படின்னு பார்த்தா செத்த நேரத்தில் குருவிக்கு உணவு போட்டவர் கம்பை கொண்டே குருவியை விழுக்கிறாரு, அவர் தான் பெரிய வில்லன் அப்படின்ற வில்லன் டீமுக்கே கேங் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கதை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அவர் தப்பானவராக இருக்கும்போது அவர் அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படிங்கும்போது வேலாயுதத்தை போய் கொல்ற மாதிரி ஒரு சீன். அந்த வேலாயுதம்ன்ற கேரக்டர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லஞ்சம் வாங்காத ஒரு நல்ல கேரக்டராக இருக்காங்க. அந்த இப்போ வந்து நமக்கு எனக்கு நான் குழந்தையா இருக்கும்போது பார்த்துட்டோம் இல்லையா, அந்த ஃபீலை இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ கன்னு துப்பாக்கியில பெருசு பெருசாக விதவிதமாக பீரங்கி என்னென்னமோ வச்சு சுடுறது வைக்கிறதுன்னு என்னென்னமோ எடுத்தாலும் நமக்கு அந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா அந்த ஃபீல் நம்மளை வந்து சில இடத்துல அட்டாக் பண்ணாது, பயம்லாம் வராது. தேட்டரை பார்த்தாலும் அப்புறம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து ஒரு ஃபீல் இருந்தது என்னன்னா, அந்த கைத்தடி ஸ்டிக்கை வச்சு நடத்தி போகிற 3 ஸ்டிக் அப்படியே கேமரா முன்னால் கொண்டு வந்து அப்படியே அந்த கேரக்டரை கொல்லுவாங்க. அப்படி கொல்லும்போது நமக்கே ஒரு பயத்தை உண்டாக்குற மாதிரி 3 பேர் வந்து கழுத்தில் அப்படி போட்டு அதை காட்டும்போது நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, அந்த இடத்துல எனக்கு அந்த ஃபீல் உண்மையிலே இருந்தது. என்ன மாதிரி ஃபீல்னா, ஐயோ கொல்ல போறாங்களே அப்படின்னு ஒன்று தரும் இல்லையா, அந்த ஃபீல் இருந்தது. அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருத்தனை பயங்காட்டுற பிரம்மாண்ட பொருள்லாம் தேவையில்லை, ஒரு சின்ன கம்பு போதும் அப்படின்றதுக்காக சொல்லுவார். ஸோ இப்போ வந்து அந்த வில்லன் கேங்கை வந்து காமிச்சிடுறாங்க. இங்கிட்டு mgr வந்து டைட்டில் கார்டிலே காமிக்கும் போது புரட்சி தலைவர், அதில் புரட்சி நடிகர்னு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். I think அது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் புரட்சி தலைவர் அந்த இதில் புரட்சி நடிகர்னு போடுவான்ற மாதிரி ஒரு ஞாபகம். அப்போ நாகிரெட்டி அழிக்கும் அப்படின்ட்டு போடும்போதே அதுக்கு முன்னாடி சொல்லணும் அப்படின்னா விஜயா இன்டர்நேஷனல் ப்ரொடக்ஷன் சம்திங் காட்டுவாங்க. அந்நேரம் வந்து அனுமார் தான் அவர் தூக்கிட்டு போறார் இல்லையா, அப்படிங்கும்போது ஒரு கொடியில் பறக்கிற மாதிரி விஜயா ப்ரொடக்ஷன் வரும் இன்டர்நேஷனல்ட்டு. ஸோ அந்த இதில் காமிச்சிட்டு ஓப்பன் பண்ணதுலேருந்து mgr ஓட கேரக்டர் ரிவீல் பண்ணுவாங்க டைட்டில் கார்ட்லேயே. அது ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த மாதிரி ரிவீல் பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்மளோட ஃபுல் கதையை சொல்ல போறீங்களா அப்படின்னா நான் ஷார்ட் ஷார்ட்டாக சொல்லி ஃபுல்லாக ஓவரால் ஒன்லைனில் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். பட் வந்து mgr வந்து எப்படி எப்படிலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறாங்க அப்படின்ற சொல்லும்போது ஒரு 3-4 இன்சிடென்ட் வந்து காட்டுவாங்க. அதுலேயே வந்து அவர் எவ்வளோ ஒரு ஹியூமானிட்டி, எவ்வளோ ஒரு நேர்மையானவர் அப்படின்ற ஃபுல்லாக ரிவீல் பண்ணிடுவாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணியிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓப்பனிங்லேயே படத்துக்குள்ளே இருக்க ஒரு சீனுக்கும் இவர் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஒரு சம்பவம். ஓப்பனிங்லேயே வந்து ஒரு பர்சன் வந்து பஸ் ஸ்டாப்பில் இருக்காருன்னு வைங்களேன், அவர்கிட்ட பிக் பாக்கெட் அடிக்கிறத mgr வேகமாக போய் அதை போய் தடுக்கிறாரு, பிடிக்கிறாரு, அவர் அடிக்கிறாரு. இதுதான் அவரோட ஓப்பனிங்கு. அதுவும் புத்தகத்தை சொல்லணும்னா வழக்கம் போல் நான் ஏற்கனவே சொன்னதுலேயும் அண்ணா படம் இருக்கும் இல்லையா, இதில் புத்தகத்துலேயே அண்ணா ஒரு பக்கம், ஒரு பக்கம் காந்தி இருக்கும். புத்தகோட லெஃப்ட் ரைட் இருக்கும் இல்லையா, அதோட பக்கத்தை சொல்கிறேன். அப்படிதான் காட்டும்போது பிக் பாக்கெட் அடிக்கிறேன்னு போயிட்டு அவர் அடித்து அவருக்கு காசை கொடுத்து இவர் அடுத்தடுத்து படத்தில் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக காட்டுறதுக்கு ஓப்பனிங் இது. அதுக்கப்புறம் வந்து ஒரு சைக்கிளில் ஒரு 2 பர்சன் வந்து ஒரு லேடியை வந்து மறைக்கிறாங்க. மறைச்சோடனே அவங்கள போய் தட்டி கேட்கும்போது அடிச்சு பறக்க விடுறது. அப்புறம் ஒரு பாட்டி, அந்த பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க நின்றுட்டு இருப்பாங்க. அவங்கள வந்து பஸ் ஏற முடியாமல் நிற்கும்போது அவங்கள பஸ் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் எல்லாரும் வரிசையில் போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வந்து ஈமொய்த்த பண்டங்கள், இதை ஃபுல்லாக வந்து ஒரு இடத்துல ஒரு தாத்தா வித்துக்கிட்டு இருப்பாரு, அடிச்சு பறக்க விட்டுருவாரு, வட்டையை கிட்டையெல்லாம் வட்டையெல்லாம் மேலே பறக்கும். ஸோ இது ஏன் நான் சிரித்தேன் அப்படின்னா, இதை வேற யாரும் பண்ணாங்கன்னா நமக்கு உண்மையிலேயே சிரிப்பாக தான் இருக்கும். பட் அவங்க பண்ணிட்டு அடுத்த செகண்டே ஒரு சீன்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த ஈமொய்த்த பண்டங்களை விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்குற மாதிரி காட்சி வச்சிருப்பாங்க. இப்போ நான் சொல்றது எல்லாமே நீங்கள் போயிட்டு நம்மளோட டைட்டில் கார்டை எழுத்து போடும்போது உள்ள சீன்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் வந்துச்சா அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா பாருங்க, நான் பார்த்தது தான் சொல்கிறேன். ஓகேவா? இப்போ உள்ளே போயாச்சு கதைக்குள்ளே. இங்கே உள்ளே போனதுக்கு பிறகு இப்போது இளநீ விற்கிறாங்க. இளநீ விற்கும் போது பாருங்க, சேம் பிக் பாக்கெட் சீனு, இவரோட பர்ஸையே வந்து அடிச்சுட்டு போயிடறப்பல அவரை காப்பாற்ற தான் mgr வந்திருப்பாரு. அப்போ இப்படி நடந்த உடனே எவ்வளோ ஆச்சு, அதுக்கு சேர்த்து நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு 50 காசு அந்த மாதிரி தான், 10 பைசா 10 பைசா அந்த ஒரு ரேஞ்சில் தான் இளநீ அந்த இடத்துல விற்கிது. பாருங்களேன், இப்போ இளநீ 35 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா விற்றுக்கிட்டு இருக்கு. அப்போ எவ்வளோ கம்மியாக இருந்திருக்கு பாருங்க அந்த டயத்தில். ஆமாம், என்னத்த சொல்கிறது, தங்கமே இப்போ விற்கிற ரேட்டுக்கு அப்போ ரொம்ப கம்மியாக இருந்தது. அதெல்லாம் மைண்டுக்கு வருது. அப்போ என்னன்னா இது ஃபுல்லாக ப்ராசஸில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஏன்னா இந்த லைட் டைம் செக் பண்ணிக்கணும், அதுக்கு ஒரு காய் இல்லைன்னா சவுண்டே கேட்காது. ஏன்னா இதில் வந்து நான் வந்து ஒரு சைலண்ட் ப்ரூஃப் போட்டிருக்கேன். ஸோ இது ஆஃப் ஆயிடுச்சுன்னா சவுண்டு நான் பேசுகிற கேட்காது, நான் மட்டும் வாய் அசைக்கிறது மட்டும் இருக்கும். அதனால தான். அப்போது இப்போ எந்த இடத்துல விட்டேன்? இளநீல விட்டேன். இளநீ வந்து இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் சேர்த்து நானே போட்டுறேன் அப்படின்னு இவர் இளநீ குடிப்பார். மொதல் இளநீ குடிச்சிட்டே இருக்கும்போது நல்லா இருக்கு அப்படின்ற ஃபீலு. குழந்தையா இருக்கும்போது பார்க்கும்போது இதோடைய தாக்கம், நான் குழந்தையா இருக்கும்போது சொல்கிறேன், அப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அப்படியே படத்துக்குள்ளேயே மூழ்கிடுவோம். இப்போ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம நார்மலாக இளநீ கடையில் சாப்பிடுவோம் இல்லையா, ஃபுல்லாக இளநியை கவர் பண்ணியிருப்பாங்க, நம்ம கண்ணு முன்னாலே வெட்டுவாங்க. பட் இந்த இடத்துல வந்து ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டு, ஸோ அதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி எஃபர்ட்லாம் அப்போ போடணும்னு அவசியம் இருக்காது இல்லையா. மேலெல்லாம் செதுக்கி வச்சிருப்பாங்க, அதை மட்டும் வெட்டி கொடுக்குற மாதிரி தான் அந்த இளநியெல்லாம் இருந்தது. அதுக்காக சொல்கிறேன். ரெண்டாவது வந்து ஃபுல்லாகவே செட்டு, அப்போ பார்க்கும்போது அந்த ஃபீலே வரல, இப்போ பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. செட்டு போட்டிருக்காங்க, கோர் செட்டு, ஆஃபீஸ் செட்டு அப்படின்றது ஃபுல்லாகவே இதாகுது. சரி ஓகே, இதெல்லாம் குறையே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு படம் முதல் தடவை பார்க்கும்போது அந்த காலகட்டத்தில் நமக்கு அந்த ஃபீல் பார்க்குறவங்களுக்கும் அதுக்குள்ளே வந்து போயிட்டு எப்படி சொல்கிறது, அந்த இதுக்கெல்லாம் போய் லாக் ஆகிருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கதை வந்து ரொம்ப அழகாக வந்து கொண்டு போயிடும். ஸோ இது போயிடுச்சு, நம்மளை லாக் பண்ணிருச்சு அப்படின்னாலே அது வந்து அவ்வளோதான். இப்போது இந்த விஷயத்துக்கு வரேன். இப்போது இதுக்கும் சேர்த்து நான் கொடுத்துறேன்னா இளநியை போகும்போது பாக்கெட்டை செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மணி இல்லை. அப்போது இந்த இடத்துல மணி இல்லை அப்படிங்கும்போது சட்டையை பிடிச்சிடுறாங்க. ஆரஞ்சு கலர் சட்டை நினைக்கிறேன், I think. சட்டையை பிடிச்சிட்டு என்ன நீ நான் ஒன்று சேர்க்காலியா, அவங்க கூட தான் வந்தியா, இதான் உங்களுக்கு பொழப்பா இருக்கும்போது இவர் மனம் போது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் நடக்குது. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இப்படி பண்ணக்கூடாது இல்லையா, வாட்சை கழட்டி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு அவருடைய வாட்சை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்துக்க பிறகு அங்கே போயிடுறாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போம்போது ஒரு சின்ன தாட் வருது சிஎம் ஜெயலலிதா அவர்களுக்கு. நான் முன்னாள் சிஎம் இல்லையா, அதுக்கான ரெஸ்பெக்ட். MGR உம் சிஎம் தான், முன்னாள் சிஎம். ஓகே, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். அப்போது இந்த இடத்துல வந்து போனோடனே அவங்களுக்கு ஒரு சின்ன தாட் வரும். அது என்ன தாட்டுனா, ஒருவேளை வந்து இவங்க வந்து அவர் உண்மையிலேயே அவருடைய பர்ஸ் வந்து தொலைஞ்சிருக்குமோ, நம்ம இதை வாங்கிட்டு வந்துட்டோமே, சரி நாளைக்கு தான் கொடுத்து வாங்கிக்கலாம், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு வியாபாரியாக அந்த இடத்துல வந்து யோசிப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கான்வர்சேஷன் இருக்கு இல்லையா, அந்த கான்வர்சேஷன்லாம் யோசிச்சு பார்த்தோம்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, இன்னும் ரொம்பவே கொஞ்சம் பேட் வேர்டு தான் பேசிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு நடிப்பாக இருக்கும் அந்த இடத்துல. அப்போ இது வந்துருச்சு, சரி நாளைக்கு போய் கொடுத்துக்கலாம்ல அந்த மைண்ட் செட். இதுக்கு இடையில வந்து பக்கீரி யாருன்னா ஜெயலலிதாவுடைய அண்ணன் அவர்களுடைய ஃப்ரெண்டு வந்து வழக்கம் போல் வந்து இது பண்ணிட்டு போயிடுவாங்க. அவர் வழக்கம் போல் அவர் குடிப்பார், சீட்டில் ஆடுவார், அந்த மாதிரி காட்டியிருப்பாங்க, போயிருப்பாங்க. இந்த இடத்துல ரெண்டு விஷயத்த நான் ரிவீல் பண்ணிடுறேன். MGR அவர்களுடைய பேர் துரை படத்தில், ஜெயலலிதா அவர்களுடைய பெயர் இந்த இடத்துல சம்பவமே அம்மு. இதை வச்சு ரீசன்ட் படத்தில் வந்து அவங்களுடைய செல்ல பேர் அம்மு அப்படின்றது மாதிரி அவங்க பேசிய நான் ஒரு இடத்துல வந்து நான் கேட்டிருக்கேன். அது எதுக்குன்னா, அவங்க அம்மா வந்து அம்முன்ற பேர் எதுக்கு வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது அப்படியே இன்னும் எனக்கு மைண்ட்லேயே இருக்குது. அந்த ஒரு இன்டர்வியூவில் அந்த ஒரு சின்ன கிளிப்பிங் பார்த்தேன், அவங்களே சொல்லி ஒரு விஷயம். ரைட், ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னா வீடியோ ப்ரூஃபே இருக்குது நான் பார்த்துருக்கேன். அதாவது ஜெயலலிதா அவர்கள் வந்து அம்மான்னு சொல்கிறதுக்கு பதிலாக பிறந்தோடனே எல்லாரும் அம்மா சொன்னாங்க, அதனால அம்முன்னு சொன்னாங்க, அதனால தான் அம்முன்னு வச்சுன்ற மாதிரி அவங்களே சொன்ன ஒரு இன்டர்வியூ வீடியோ கிளிப்பிங் நான் பார்த்துருக்கேன் ஷார்ட்ஸ் வீடியோவில். அப்போது இந்த இடத்துல அம்மு அப்படின்றது வந்துருக்கு இல்லையா? ஸோ கனெக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்கா? அப்போது இப்போ என்ன அப்படின்னா, இவங்க மறுநாள் வராங்க, இளநீ வித்துட்டு இருக்கும்போது, ஏன்னா இப்போ நான் வந்து சுவாரஸ்யமான தகவல்களை வந்து அதிகப்படியாக சொல்லிட்டு அப்புறம் படத்துக்குள்ள அடுத்தடுத்து போயிடலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்கேன். ஏன்னா ரொம்ப நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காட்சி, அதனால தான் இதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. இதெல்லாம் வந்து எப்படின்னா, இந்த படத்தை பொறுத்த மட்டும் நம்நாடு படத்தில் உள்ள சீன்ஸை மட்டும் நான் சொல்கிறேன். mgr jeyalalitha அவர்கள் நடித்த காதல் காட்சி, அருமையான காதல் காட்சின்னு போட்டிருப்பாங்க. அவர் கண்ணாடியில் வந்து ஜெயலலிதா அவர்களை காட்டுற மாதிரி பாருங்களேன். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா சொல்கிறேன் இந்த விஷயத்த. அப்போ அந்த காதல் காட்சி அப்படிலாம் போட்டிருக்கிறாங்க. அவங்க நான் என்ன நினச்சிட்டேன்னா, அவங்க வந்து சேரிக்கு போயிடுறாங்க, அங்கே போனதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நான் சொல்கிற பொண்ணை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி ஆன்சர் பண்ணுவாங்க. நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, ஓ, இவங்க ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க போல. ஸோ இங்கே ஸ்டாப் ஆன உடனே எங்கே இந்த வேற ஒரு பொண்ணுன்னு இவர் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பார், ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி 1 லட்சம் வாங்கி கொடுத்துட்றேன், ரெடியாக இருக்கு பொண்ணு, இப்போ நீங்கள் சேர்மன் ஆகிட்டீங்க. இது வந்து சேர்மன் ஆனதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய டாக்காக இருக்கும். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நான் நினச்சதை சொல்கிறேன். ஸோ ஒன் சைடு லவ் போல, அதனால லைட்டாக கோப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல கோப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் நான் பார்க்குற பொண்ணை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நான் நேசிக்கிற பொண்ணு நீ தானே கண்ணாடி காட்டுற சீன்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் தனித்தனி காதல் காட்சிக்கெல்லாம் போட்டிருக்கு, அதுக்காக சொல்கிறேன். சரி, ஓகே, நம்ம இந்த இடத்துல வந்துடும். நீங்கள் மறுநாள் போய் வாட்சை கொடுக்கறதுக்கு போகும்போது வாட்ச் கிடையாது. இப்போ வந்து என்னப்பான்னு 3-4 பேர் ஒன்று கூட்டிடுவாங்க. பொதுவாக ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா கூடுவாங்களே, அந்த மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே ஒன்று கூட்டிடுறாங்க. என்ன இளநீ விற்கிற பொம்பளைட்ட என்ன வாட்ச் கட்டிட்டு இருக்க அப்படின்ட்டு. அப்போ இந்த இடத்துல என்ன ஆயிருது அப்படின்னா, mgr ரொம்ப மனசு கட்டப்பட்டு அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போயிறாரு. நம்மளை யாராவது ஏமாத்தினா அந்த மாதிரி ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும் இல்லையா, நம்மளை ஏமாத்திட்டாங்க அவாய்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும் பொதுவாகவே. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் தாட் வந்து mgr க்கு வந்துடுது. அப்போ நம்ம தலைவர் என்ன பண்ணுறாருன்னா போறாரு, இவங்க வாண்டடா என்ன சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன் கேளுங்களேன்ட்டு. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு ராப்பாலாம் உழைக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் காட்டியிருப்பாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, கிணத்துல வந்து தண்ணி இறைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, அதுக்கப்புறம் நெல் குத்துறது, இந்த மாதிரி வேலைகள் பார்க்குறதெல்லாம் அப்படியே காட்டுவாங்க. அப்புறம் பணம் சேர்த்து வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை கூட அவங்க எப்படி கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூபாய் ரெடி பண்ணிடுவாங்க. ஒருத்தர் ரோட்டில் போய்கிட்டு இருப்பார், இவங்க என்ன தேடிட்டு இருக்கும்போது இந்த வாட்ச் எவ்வளோ இருக்குன்னு 200 ரூபான்னு சொன்னோன்னே அவ்வளோவா அப்படின்ட்டு அதுக்காக ஆர்டர் பண்ணி அந்த பணத்தை கொடுக்க போகும்போது இவர் அவாய்ட் பண்ணிக்கிட்டே போகும்போது, இல்லை இந்த மாதிரி எங்கள் அண்ணா வந்து திருடன், உங்க அண்ணன் திருடனா அப்படின்னு mgr கேட்கறது கூட ரொம்ப ஒரு ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். இல்லை நல்லவர் தான், அந்த பக்கரி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன் எல்லாமே போகும். இப்போ ஒரு படி மேலே அடுத்து அப்படிங்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்த உடனே பணமாக கொடுப்பாங்க. பணமாக கொடுத்த உடனே இவங்க போயிட்டு ஒரு ரெட் கலரில் சாரி வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது எனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் போகும். அதுக்கப்புறம் இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது அங்கே வழக்கம் போல் இப்போ பாட்சாவை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணலாம். இப்போ நான் சொல்ல போகிற சீனில் mgr அவர்களுடைய அண்ணன் வீடு, அவங்க யார் கீழே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா வில்லன் அவங்க டீமோட தான் இருப்பாங்க. சேம் அங்கே நீங்கள் நினச்சி பாருங்க, ரகுவரன் வந்து வில்லன் பாட்சால, சூப்பர் ஸ்டார் ரஜினி என்ன நடக்குது புரிஞ்சிருச்சா உங்களுக்கு, அவங்களுடைய அண்ணன் அப்படி இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ சொல் பேச்சு கேட்காம அதே மாதிரி தான் இதுலேயுமே போகும். எனக்கு பார்க்கும்போது தோணுன ஃபீல் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுதான் ட்ரூ. அப்போ இப்படி போயிட்டே இருக்கும்போது mgr அவங்களோட அண்ணன் பிறந்த படத்தில் முத்து முத்து சொன்னா கேட்பான் அப்படின்ற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. அப்போ இப்படியே போயிட்டே இருக்கும்போது இப்போ ஓவராலாக வந்து உள்ளே வந்து இப்போ ரஃப்பாக கதைக்குள்ளே போகணுன்னா பாட்டு அட்டாசமான பாட்டு 2 பாட்டு இருக்குது. குழந்தைகளை பற்றி 2 பேர் குழந்தைகள் நல்ல நடிப்பு, அவங்கள பற்றி பேசணும். அதில் ஒருத்தவங்க உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நடிகை ஸ்ரீதேவி. அவங்க குழந்தைய சின்ன பையனா ராஜுன்ற பேர் நடிச்சிருப்பாங்க. அப்போது இந்த ஓவராலில் வந்து அவங்க வீட்டை விட்டு அந்த ப்ராப்ளத்துக்கு அப்புறம் mgr வெளியே வந்தோன்னா ஒரு பார்க்கில் இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க வந்து பொங்கல் கொண்டு வர்றது, அந்த கான்வர்சேஷன் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பாட்டு சான்ஸில் எனக்கும் ஃபேவரேட்டு, உங்களுக்கும் நிறைய பேருக்கு ஃபேவரேட்டாக இருக்கும். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அதோடைய லைன்ஸ் ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பராக இருக்கும். பாலூட்டும் மண்ணை நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும். வரிகள் பாடுனா காப்பிரைட் அவ்வளோ வாய்ப்பு இருக்குது, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. பட் வந்து என்னென்னா இன்னும் நிறையா வரிகள்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கும். மெய்யான அன்பே தெய்வீகமாகும். அப்புறம் வந்து இன்னொரு ஒரு செம்மையான ஒரு லைன் இருக்குது, காப்பிரைட்டே வந்தாலும் பரவாயில்ல நான் சொல்லுவேன். என்னென்னா, மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம் அப்படின்ற மாதிரி லைன்ஸ். அதெல்லாம் லைன்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் இங்கிட்டு இருக்குது அப்படின்னா, அங்கே வந்து அவர் எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு பாட்டு அட்டாசமான பாட்டு இருக்கும், அதெல்லாம் செம்மையாக இருக்கும். அதெல்லாம் வந்து எனக்கு பார்க்கும்போது அதில் ஒரு ரெட் வித்து ஒயிட் வித் ரெட்டில் சாரி கட்டியிருப்பாங்க. அதில் 2 பேரை கிராஸ் பண்ணி வந்துட்டு 3 பேர் உட்காந்து போடுற ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து சிஎம் வந்து jeyalalitha அவர்களை தான் நான் சொல்கிறேன், எக்ஸ்-சிஎம். அவங்க வந்து காலை ஊனி ஒரு ஸ்டெப்பு போடுவாங்க. நீங்கள் அப்படி உட்காந்து குந்தி பாருங்களேன், அது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அவங்க ஸ்டெப் போட்டிருப்பாங்க, ஃபேஸில் அந்த மாதிரி எந்த ரியாக்ஷனுமே இருக்காது. எதுக்கு நான் அந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, இவங்க எல்லாருமே ஜெயிச்சுட்டு சிஎம் ஆன ஆர்டிஸ்ட்டு, ஜெயிச்சுட்டு பாலிடிக்ஸ் ஆன ஆர்டிஸ்ட்டு. ஸோ இப்போ நிறைய பேர் இந்த கூத்தாடி பிரச்சனை அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுக்காக சொல்ல வரேன். எல்லாருமே ஆசைப்பட்டு தான் வந்திருக்கீங்க. எல்லா லிஸ்ட் எடுத்துக்கிட்டாலும் எல்லாரும் படம் நடிச்சிருக்காங்க. அதுல வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டு படம் அந்த மாதிரிலாம் வந்திருக்குது. நான் உங்களை கிண்டல் பண்ணுறதுலாம் நினைக்க வேணாம். எங்கேயோ அதில் இருந்தால் வந்திருக்கீங்க எல்லாருமே. நான் சொல்கிறேன், எனக்கு எல்லாரும் பண்ணுற நல்ல விஷயங்களும் எனக்கு பிடிக்க தான் செய்யுது, இல்லைன்னா சொல்ல. எல்லாருமே அங்கே தான் வந்திருக்கீங்க. அப்புறம் வந்து விஜய் வந்தால் மட்டும் அப்படியே போடுறது, அது என்ன அது பழக்கம், அது நல்லா இருக்காது, அது கிடையாது. எல்லாருமே தோத்துட்டு, சினிமாவில் தோத்துட்டு வந்த அரசியல்வாதிகள், சினிமாவில் ஜெயித்துட்டு வந்த அரசியல்வாதிகள், அப்படிதான் இருக்கு எல்லாருமே. நீங்கள் லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் அரசியலுக்குள்ளே போகிற மாதிரி ஆயிரும், பேசுகிற மாதிரி. நம்ம படத்துக்குள்ளே போகலாம். நான் உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? இப்போ என்ன அப்படின்னா, இப்போ கதையப்படி வந்து அவர் சேர்மன் ஆனோடனே என்னென்ன பிரச்சனைகள், அப்போ வந்து அவரை வந்து அப்ரோச் பண்ணும்போது எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தேவைக்காகவே வந்து பயன்படுத்துகிற மாதிரி எல்லாருமே வராங்க. எனக்கு ஒரு 15 சீட்டு கொடுத்துருங்க, எனக்கு அதை பண்ணிடுங்க இதை பண்ணிடுங்க அப்படின்ட்டு. அப்போ அது எல்லாமே ஓவரால் வந்து பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேர்மை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இப்படிலாம் போயிட்டே இருக்கும்போது, இது அப்படியே ஒரு கட்டத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு 10 லட்சத்தை வச்சு இந்த 100 ரூபா வீடு திட்டம் வாங்கி தரேன்னு எல்லாருக்கும் வசூலை போட்டு அதில் ஒரு பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு வில்லன் கேங் ஒரு விஷயங்கள் பண்ணிடும். அதுக்கு போகக்கூடிய விஷயங்கள், ஒரு வாத்தியார் அவர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பளமே அவருக்கு 10 மாதம் கொடுக்க மாட்டாங்க. அவர் வந்து இறந்து போகிற மாதிரி காட்சி வச்சுருப்பாங்க. அந்த காட்சிக்கு அப்புறம் இவர் உள்ள வருதுன்னு அப்படியே காட்சிகள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சீன் சொல்கிறேன், இந்த படத்தை வந்து பார்க்காத 2K கிட்ஸ்க்காக சொல்கிறேன். இல்லை ஒரு ரேஷன் கடை சீன்ஸ் ஒன்று இருக்கும். அது I think அதில் வந்து ஏதோ வேற ஒரு ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி போட்டுருந்துச்சு. எனக்கும் அந்த டவுட் இருந்துச்சு, ரேஷன் கடைனா ரேஷன் கடை தானே போட்டிருக்கணும், ஏன் அப்படி இருக்குது அப்படின்ட்டு. அகர் ட்ரிங்க்ஸோ ஏதோ பின்னாடி பேக்ரவுண்ட் அந்த டயத்தில் அந்த ட்ரிங்க்ஸை நம்ம குடிச்சது கிடையாது, அந்த டயத்தில் உள்ளது போல், இயர் அண்ட் இயர் பேக் அப்படின்னு சொல்லலாமா. ஸோ அப்போ நம்ம பிறந்திருக்கவே மாட்டேனாலாம். அப்போ அந்த இதெல்லாம் காட்டுறாங்க. மேபி புண்ணிய கோடி ஸ்டோரே ஏதோ ஒரு மைண்டில் இருக்குது. அப்போது எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ அப்படி தான் இருந்துச்சுன்னா அந்த ஒரு பர்டிகுலர் சீன்ஸ் மட்டும் பாருங்களேன். நீ சீக்கிரம் வந்தால் உனக்கு கொடுத்துடணுமா அப்படின்ற மாதிரி, நீ வரிசையில் வா போ அப்படின்ட்டு mgr வந்து பண்ணுவாப்புல. அப்படி பண்ணும்போது அந்த இடத்துல வந்து நானும் வரிசையில் தான் போய் நிற்க போகிறேன், வரிசையில் வாங்கன்னு சொல்லிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு இடத்துல அவர் பிரச்சனை பண்ணுறாருன்ற மாதிரி காமிச்சு அவர்கிட்ட இருந்து வேலையெல்லாம் பறிக்க விட்டுருவாங்க. ஸோ அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பார், நேர்மையாக இருப்பார். அவருக்கான பதவி யாரையாவது ஒருத்தவங்க நோண்டி விட்டா அவங்க தனியாக கடை ஆரம்பிச்சிருவாங்கன்றது வந்து இந்த இடத்துல பொருந்தும். இந்த இடத்துல கடை அப்படின்னு நான் சொன்னது வந்து பாலிடிக்ஸ்க்கும் பொருந்தும், சினிமாக்கும் பொருந்தும், எல்லா விதத்துக்குமே பொருந்தும். ஸோ அந்த மாதிரி யாரையும் நோண்டக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்போவே சொல்லிட்டு போயிருக்காங்க. ஹிஸ்ட்ரி வந்து எதுக்கு படிக்கணும்ன்ட்டு செம்ம படம் அது. ஜோதிகா அவங்க தான் சொல்லியிருப்பாங்க. ஹிஸ்ட்ரி வந்து படிக்கிறதுக்கான காரணம் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு தப்பு ஒரு இடத்துல நடந்திருக்குன்னா அதே தப்பு திரும்ப நடக்காமல் இருக்கிறது தான் அதை படிக்கிறது. ஸோ செம்ம மேட்ரு. அந்த படம் இப்போ ரீசெண்டாக வந்த படங்கள் தான், ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி காலேஜில் அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக ஒரு 7 to 5 வருஷத்தில் நான் சொல்கிற அந்த கான்செப்ட் வந்திருக்கும். அதுக்கு முன்னாடியே எங்களுக்கு எப்படி சொன்னாங்க அப்படின்னா, அலெக்சாண்டரோட படையெடுப்பை எங்கள் PV Velmurugan sir வந்து அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா, பர்டிகுலராக வந்து படையெடுத்த டைம் இருக்கு இல்லையா, அது குளிர்காலத்தில் அவர் எடுத்தார். அவங்க ஆப்போசிட்டில் உள்ளவங்க வந்து எதில் வல்லமையாக இருந்தாங்க, இவங்க எதில் வீக்காக இருக்காங்கன்ற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தோத்ததுனால இது இது நடந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ அதை பார்க்கும்போது அவர் இந்த டயத்தில் படையெடுத்திருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பார் அவங்கள்ட்ட அப்படின்ட்டு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இதை நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சேம் இதுதான் ஹிஸ்ட்ரியோட பாயிண்ட் ஆஃப்ல நம்ம கற்றுக் கொடுக்குற விஷயம். ஸோ இப்போது இதே இதுதான் நடந்திருக்கு அப்படின்றதுக்காக சொல்ல வரேன். சும்மா சும்மா யாரையும் நோண்டக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ இங்கிட்டு வந்துருங்க. இப்போ கதைப்படி வந்து இவர் வழக்கம் போல ஒரு வேஷம் போடுற மாதிரி காட்டுறாங்க. இவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது, தங்க கட்டிகள் இருக்குன்னு ஒன்று, அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வேலைகள், அது உள்ள பாட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். அப்படியே சேரி பகுதியில் வந்து ஒரு மலையடிக்கிறது சாங் இருக்கும்.
தன்னன்ன அந்த பாட்டில் தன்னன்ன செம்மையாக இருக்கும் அந்த பாட்டு. அப்போ அந்த பாட்டில் வந்து ஜெயலலிதா ஆடுறது. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அங்கே வந்து அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு அப்படி இங்கே வந்து ஒரு மாடர்ன் கேர்ளாக இங்கே இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அவங்க வந்து கண்டுபிடிக்கிறது அப்படி இப்படின்னு போயிட்டு கடைசி கண்டுபிடிச்சோன்னே அப்போவே வந்து என்ன கேமரா, மைக்ரோ கேமரா சொல்லலாமா, நேனோ கேமரா, என்ன கேமரா சொல்லலாம், பர்டிகுலராக வந்து ஒரு குட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இதில் வச்சு வில்லன் கேங் வந்து இது பண்ண தப்பெல்லாம் எடுத்து அவங்கள எப்படி மாட்டி விட்றாரு. அந்த சூட்கேஸில் இருக்கக்கூடிய பணம் ஒரு அவங்க அண்ணன் மேலே பழிய போட்டிருப்பாரு, அவர் எடுத்துகிட்டு போயிடணுன்னே அவரே பிடிச்சி வச்சுட்டு அந்த பணம் வர்றதுக்காக காத்துட்டு இருப்பாருன்ற மாதிரி இந்த ஓவரால் namnadu movie வந்து போகும். நான் வந்து அப்படியே ரஃபாக சொல்லியிருக்கேன். நான் சொன்ன கதை கூட உங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கேன், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் படம் வந்து ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபுல்ஃபில்லான மூவி. எக்கச்சக்க படங்கள் வந்து இருக்குது. அது நம்ம அடுத்தடுத்து mgr அவர்களோட படம், புதுசாக வந்திருக்கக்கூடிய சூப்பர் சூப்பரான மூவி அப்படின்னு நம்ம வந்து நிறையா சொல்லலாம். இப்போ வந்து இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நான் சில விஷயங்கள் சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னா, பார்த்த சில ஷார்ட்ஸ்லாம் வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ரீசெண்டாக ஒரு பஸ்ஸுக்குள்ளேருந்து அப்படியே போகும். இந்த வீடியோ நீங்கள் மேபி பார்த்துருப்பீங்க. அப்படியே பஸ்ஸுக்குள்ளே கேமரா வெளியில் போனோன்னே ஒரு ஆப்சாரி கட்டியிருக்க ஒரு பொண்ணு குதிரையில் வந்து போகும்போது மேலே ஜான்சி ராணின்னு போட்ட ஒரு வீடியோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோக்கெல்லாம் அது நிறையா வரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, நம்ம வந்து அடுத்து ஃபுல் கதையாக அதில் உள்ள டைலாக் மாறாமல் இன்ட்ரெஸ்டிங்கோட வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.